எப்படியாவது இந்த கானகத்தை வைத்து கொலை செய்து விட வேண்டும்.
என்று சொன்னால் நான் கொடுத்த ஆடை அணிகலன்கள் அத்தனை அணிந்து வந்திருக்கின்றாள் இந்த லட்சுமி.
போட்டிருக்க நகை பொன் பொருளெல்லாம் நம்ம கொடுத்ததுதான்.
இந்த காட்டில் இவளை கொலை செய்துவிட்டு
ஏன்னா கொடுத்த பொருளை கேட்டா இவ தருவா.
ஆமா,
ஆனா அருமைன்னு சொல்லுவான்.
கூட ஆமா
கூட நம்ம வச்சிருந்தோம்னா நமக்கு தான் ஆபத்து
ஆபத்து.
சரிதான்.
இல்லையா?
சரி
ஆமா
ஆகையினாலே இந்த கானகத்தை வைத்து கொலையானது செய்ய வேண்டும் என்று
சரி,
என்று
இவ யாரும் அறியாமல் ஒரு தூங்கி கொண்டிருந்தாங்க பாத்தீங்களா?
அதானே
ஏன்னா கேடு வரும் காலத்தில் கேடாது கட்டுக்கும் என்று சொல்லுவான்.
வாழ்வு வரும் காலத்திலே வராது கண்டு கொண்டு சொல்றாங்க.
வாழ்வு வந்துட்டு கொஞ்சம் பண காசு வந்து அதிகமாச்சு அவங்க ஒரு நாள் தூங்க மாட்டான்.
உறங்க மாட்டாங்க.
உனக்கு வரமா ஏன் எங்கோடி வந்து கொண்டு போவாங்கன்னு உயிரை கையில குடிச்சிட்டு இருப்பான்.
உறக்க வருமா? ஆமா,
ஆனா தாழ்வு வரும் காலத்துல பாருங்க, சும்மா இருந்தாலே உறங்கிட்டே இருப்பான்.
வேற செய்ய முடியல.
எனக்கு ஏழு காலம் பிடிச்சிருக்கு அவனுக்கு.
ஆமா,
ஏன்னா இந்த லட்சுமியோட மனசுல கள்ளங்கபடம் இல்ல.
அப்படி
இல்லை.
ஆமா,
அப்படி இந்த லட்சுமி அப்படி கண்ணு ஏறக்கூடிய நேரத்திலே தொடையளவு மனதை குவித்து அந்த தோகையை தலை மெதுவாக எடுத்து வைக்கிறார்.
சரி,
அந்த நெறியானது தலையோடதை அசைக்காமல் மண்ணில் எடுத்து வைக்கிறான்.
அந்த மணலில் வைக்க
வைத்து
மனதில் வைத்து விட்டு யோசிக்கின்றார்.
ஒண்ணுமே கொண்டு வரலையே, இவ்வளவு கொலை செய்யணும்னு சொன்னா ஒரு கத்தி இருந்தா சடக்குன்னு ஒரு கத்து படக்குன்னு போயிடுவான்
லட்சுமியை கொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை, ஒரு அருவா இருந்தா ஒரு வெட்டி விட்டிடலாம்,
ஒரு கயிறு இருந்தா அப்படியே கழுத்தை இறுக்கி கொண்டுடலாம்.
போயிடுவான்.
ஒரு தலைவாடி இருந்தா மூஞ்சில அமைக்க விட கொண்டுடலாம், ஒரு கட்டை இருந்தா மண்டையில கோட்டை கொண்டுடலாம்.
ஆமா, ஒரு அருவா இருந்தா அப்படியே வெட்டி கொண்டுடலாம்.
இந்த காட்டுக்குள்ள கொல்றதுக்கு எதுவுமே இல்லையே.
இல்லையே
அப்படி இந்த சுற்றி முற்றி பார்க்கும் போது ஒரு பெரிய பாறாங்கல் நான்
அங்கே
நான் இருக்கிறேன் என்று அவர் பாறாங்கல்லாவது காட்சியளிக்கிறது.
இருக்கின்றேன் என்று சொல்லி அப்படி இதை யோசிக்கிறார்.
அந்த கல்லாம கட்டி
அப்படி
தூக்க முடியாத அந்த கல்லை
எப்படி எடுத்து வருகிறா?
எப்படி
கல்லையே தந்த மறைய வந்தோட
கல்லை நகர்த்தி மறைய வந்தோட
தண்ணி நல்லாளோட தலைய கல்ல நிலையாக கட்டியத்த
கைப்பட்டு
தானே வளர்ந்து கிடுதிய பரியார்
அங்கே மறுநாள் தாசி
புரந்தாள் மருந்தாள் புரந்தாள் சிவசங்கர கடவுளை நீ சாட்சி என்றாள்.
கடவுள நீ சாட்சி என்றார்.
சிரம் வந்த கண்ணியே எனக்கு நீ சாட்சி என்றாள்.
ஆமோய் ஐயோ
சிவசங்கர கடவுளே நீ சாட்சி என்பாய்.
கடவுளே நீ சாட்சி என்றாய்.
அவள் உயிர் போகும் பொழுதிலே நேரிழையாளவள் பொன்மணியெல்லாம்
பொன்மணிகள்
ஊருக்கு மறியவன் பட்டமாய் கட்டி காட்டு வழிதான் நடக்கலுற்றாயே. பார்த்தான் இந்த மறைவாகப்பட்டவள் அசைக்க முடியாத நகர்த்தி வருகிறார்.
என்ன செய்கிறான்? அப்படி ஆடாமல் அசையாமல் ஒழுகிக் கொண்டிருக்கக்கூடிய அண்ணனுடைய அருகே கொண்டு வந்து அப்படி தூக்க முடியாத பெரிய பாறாங்கலை எடுத்துக் கொண்டு வந்த லட்சுமி தலையில அப்படி பட்டென்று கொண்டு
அந்த தூக்க முடியாத அந்த
கவனித்து சொல்லி ஆசைகளெல்லாம் பேசிவிட்டு கருங்காலத்திலே வைத்து கருங்கல்லை தலையே போட்டுக் கொள்ள துணிந்து விட்டாயே அப்பாவி.
அதானே காதலுக்கு பரிசை கொடுத்து விட்டாய்.
உன்னையே நம்பி என்னுடைய தாயானவன் சொல்லையெல்லாம் முதலிட்டு நீயே தஞ்சம் என்று வந்தேனடா சண்டாளா.
எவ்வளவோ சொன்னாலே என் தாய் போவாதே போவாதே என்று சொல்லி
சண்டாள பாவி, காலகத்தை வைத்து சலித்து விட்டாயடா சண்டாளா.
அதானே
ஆணவத்தில் சிரித்துக் கொண்டிருக்கிறாயா? இதற்கு சாட்சிகள் ஒன்றும் இல்லை என்று நினைக்கிறாயா?
சரி சரி,
இதை பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய மரம் செடி கொடிகளை இதற்கு நீதான் சாட்சி சொல்ல வேண்டும்.
சாட்சி சாட்சி
ஆதிகள் என்ற பகவானே இதற்கு நீதான் சாட்சி.
சாட்சி.
கள்ளி மரமே இதற்கு நீதான் சாட்சி.
அப்படி
சண்டாளா, என்னை கல்லாடை கொண்ட வழியை நான் திரும்பவும் வாங்கி இந்த வையகத்தில் நான் வருவேனா? மறுபிறவியான எடுத்து உன்னுடைய குடலை பிடுங்கி என்னுடைய களத்திலே ஓட்ட ஆட நான் மறுபிறவி எடுத்து வருவேனா என்று
அப்படி சொல்லி அந்த இடத்துல அவர் உயிர் பிரிந்து விடுகிறது.
கள்ளியை சாட்சியாக வைத்துவிட்டு அவ்விடத்தில் அவர் உயிர் பிரிந்து விடுகிறதா?
இப்படி அவள் உயிர் பிரிந்தவுடன் யோசிக்கிறான் இந்த வெளியேறவே, இவன் சாபம் போட்டு நம்ம இந்த சாமி சாதனை செய்ய போறார்.
எப்படி
என்னத்தை போகுது?
இந்த கள்ளி மரத்தை சாட்சி வைக்கின்றாளே.
கள்ளி மரத்துக்கு கண்ணு உண்டா, வாய் உண்டா, மூக்கு உண்டா?
கள்ளி மரமா சாட்சி சொல்ல போறோம்.
கடவுள் சாட்சி சொல்ல போறாரா? கடவுள் வந்தாருன்னா அந்த உலகம் தாக்குமா
தாங்குனா வந்துருவாரு.
அப்படின்னு சொல்லி இந்த லட்சுமி போட்டிருந்த பொண்ணு நகை இருக்கு பார்த்தீங்களா, அத்தனை பொன்பணிகளையும் கலற்றி ஒரு வேஷ்டியிலே துண்டாகவே கட்டிக்கொண்டு
எல்லாம் நம்ம கொடுத்தது. கலக்கிறது ஒரு சொல்ல கலத்தி
எல்லா பொருளையும் கடத்தியாச்சு.
சரி
எடுத்து
கடைசியில ஒரே ஒரு பொருளை கடத்த முடியல, அதான் மூக்குத்தி.
ஓ
பார்த்தா அந்த மூக்குத்தியை விட்டு வைக்க கூடாதுன்னு சொல்லி மூக்கோட சேர்ந்து ஒரு கடி.
அம்மா
ஏன்னா அன்னைக்கு பாசமா அந்த மூக்குத்தியை கடிச்சு சேர்த்து கொண்டு போயிட்டு, ஆமா எல்லா பொன்மணிகளையும் கொண்டதாக கட்டிக்கொண்டு
அடிச்சு இழுத்தெடுத்தா மூக்கோட அந்த ஒட்டணத்தை கொண்டு
அடி
தாழ்வான நோக்கிலே வருகின்றான்.
ஒன்று ஒன்றும் தெரியாதவன் போலே நடந்து நடந்து வந்து கொண்டிருக்கா.
இவன் இப்படி இங்கு வர
அங்கே மத்தளம் வாசிக்க சொன்னானே திருநங்க நட்டுவன் தன்னுடைய
ஆமா சரி
லட்சுமியோட அண்ணன்.
ஆமா, அவள் தன்னுடைய அகத்துக்கு வருகிறா.
அம்மா
வந்தவன் என்ன சொல்லுகின்றார்? வந்தவன் மக்களும் இறக்கியே
கீழே இறங்கி
வாய்மொழி கேட்டாய் தாயாரிடத்தில் எந்த லட்சுமி எங்கே அம்மா?
என் தங்க லட்சுமி எங்கே அம்மா?
பொன்னங்கை ஆனவள் ஊதாரி போலாரே. உற்றமறை அவரை தேடி அவள் போனாள். உற்றமறை அவரை தேடியே போனாள்.
உத்தமரை அவனை தேடி, உத்தமரை அவனை தேடி அவள் போனான்.
அவள் போனாள்.
தாயவாமி அவள் சரித்தாரோ பாப்பா.
அப்பா கெடுத்தாயோ மாறி அவன் சதிகார பாப்பா.
தாயோ பாவி சவித்தாரோ பாப்பா. கெட்டோனை என்று தலையில் அடித்தான்.
கெட்டோமை என்று தலைமையில் அடித்தான்.
வழி நடந்தவன் உள்ளம் பதைக்க ஒற்ற கழகினர் காட்டினவன் வந்தான். உற்ற கழகினவன் காட்டினவன் வந்தான்.
உத்த பழகினகர் காட்டிய, உத்த பழகினகர் காட்டியவள் வந்தான்.